நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம் அப்படின்னா அது திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவண்ணாமலைக்கு நம்மள பலரும் கிரிவலத்துக்காக வந்திருப்போம், பல வேண்டுதல்களை வச்சுருந்திருப்போம். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் இந்த திருவண்ணாமலை மேலே ஏறணும் அப்படின்ற ஆசை நமக்கு வந்திருந்திருக்குமா அப்படின்னா இருந்திருக்கும். ஆனால் பயமாக இருந்திருக்கும். எப்படி மேலே போகிறது, மேலே ஏதாவது விலங்குகள் இருக்குமா, அது இதுன்னு சொல்லி 1008 கவலைகள் இருக்கும். இது எல்லாமே எனக்கும் இருந்தது. ஆனால் ஒரு நாள் இது போன்ற பனி போன்ற ஒரு மேகம் வந்து மேலே போயிட்டுருக்கிறத பார்த்தேன். எனக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு புற பிரகாரம் வழியாக நேராக போய் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டேன். வடக்கு ராஜகோபுரத்தோடைய பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நேர் பாதையில் ஒரு மேலே வந்து மேலே ஸ்ட்ரீக்காக ஏறிட்டே இருக்கும். அதில் தான் நான் போன பாதை. இதில் நான் போக போக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கட்டுகள் இருந்தது. அந்த படிக்கட்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக பாறையாக மாறுனுச்சு. அந்த பாறையான இருக்கக்கூடிய அந்த படிக்கட்டுகளில் போக போக பார்த்தீங்க அப்படின்னா காடுகளானது கொஞ்சம் கொஞ்சமாக அடர்த்தியாக ஆரம்பிச்சது. ஆனால் நம்ம வெளியில் இருக்கிற மாதிரி மற்ற மலைகளில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது பெரிய பெரிய விலங்குகள்லாம் வருமோ அப்படிங்கிற மாதிரி பயமே இங்கே கிடையாதுங்க. ஏன்னா அதிகபட்சம் இங்கே இருக்கக்கூடிய விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குரங்குகள் மட்டும்தான். நீங்கள் குரங்குகளுக்கு பயப்படுவீங்க அப்படின்னாலோ, குரங்குகள் செய்கிற சேட்டைகளை உங்களால் சமாளிச்சிக்க முடியாது அப்படின்னாலோ நீங்கள் பயப்படுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் ஒருத்தராக வராமல் 2-3 பேர் வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். முதல் முதல்ல இப்போ நம்ம மேலே வந்ததுக்கப்புறமா பார்க்குற முதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீல கலரில் இருந்த ஒரு குளம் மாதிரி இருந்துச்சு. இது என்ன ஏதுன்னு பார்க்கும்பொழுது தான் முளைப்பால் தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த முளைப்பால் தீர்த்தம் என்ன அப்படின்னா திருவண்ணாமலையோட இந்த மலையில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ரொம்பவே புனிதமான ஒரு தீர்த்தம் தான் இது. இந்த தீர்த்தத்தில் நம்ம கை கால்கள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. குடிக்கிறதுக்காகவும் இறைவனுக்கு தேவையான பூஜைக்கு மட்டும்தான் இந்த தண்ணியானது பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. திருவண்ணாமலை சுற்றி வந்து நிறைய சித்தர்கள் வந்து உளவாடிட்டு இருக்கிறக்கூடியதான் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். சித்தர்லாம் வானத்தில் பறக்கிறாங்க கொள்கிறாங்க அப்படின்லாம் நியூஸ் சேனல்லையோ இல்லைனா வந்து வாட்ஸ்அப் வீடியோலலாம் நிறையா வரும். அது மாதிரியே இங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் எல்லாருமே அவங்க பருகிறதுக்கான தீர்த்தம் தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை பார்த்து முடிச்சுட்டு அடுத்த ஸ்டாப்புக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி மேலே ஏற ஆரம்பித்தோம். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா மலைப்பாதையானது ரொம்பவே செங்குத்தாக போக ஆரம்பிச்சது. இது சதுரகிரியில் இருக்கிற மாதிரியோ இல்லை அப்படின்னா வெள்ளியங்கிரியில் இருக்கிற மாதிரியோ அகத்தியர் மலையில் இருக்கிற மாதிரியோ நான் பாதை கிடையாது. இது ரொம்பவே அதிகமான மக்கள் நடமாட்டம் இருக்கிற பாதை. அதனால் யார் வேணால் எப்போ வேணால் தைரியமாக இங்கே வரலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே குகை நமச்சிவாயருடைய குகைக்கு போகிறதுக்கான பாதை, அப்புறம் virupaksha gugai க்கு போகிறதுக்கான பாதைன்னு எல்லாமே இருந்தது. நாம் இங்கே வந்திருந்தோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நான் வந்த நேரம் வந்து அது பூட்டியிருந்தது, யாரும் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி நம்ம வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை கோயிலை மேலேருந்து பார்க்கக்கூடிய அந்த வியூ பாயிண்ட்டை நோக்கி நகர ஆரம்பித்தேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாறை கொஞ்சம் செங்குத்தாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். குரங்குகள் அங்கங்கே நின்றுட்டு நம்மளை வந்து பயமுறுத்துகிற மாதிரி வந்து கத்திக்கிட்டு பொறாண்டா வர மாதிரிலாம் பண்ணுச்சு. ஆனால் எதுவுமே கிட்டக்க வரல, எல்லாம் தூரத்துலேயே நின்றுட்டு போயிடுச்சுங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து மேலே வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு ஆசிரமம் மாதிரி இருந்தது. சரி இந்த ஆசிரமத்துக்காவது உள்ளார போகலாம் அப்படின்னா அந்த ஆசிரமமும் போட்டிருந்தது.
நான் இந்த மலை ஏற ஆரம்பித்தது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஏர்லியராக ஏற ஆரம்பிச்சிட்டேன். அதனால் இந்த மடங்கள் எதுவுமே திறக்கலை போல். சரி அப்படின்னு சொல்லிட்டு வியூ பாயிண்ட்டை போய் நம்ம பார்த்துருவோம், அங்கே டைம் லேப்ஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்ப ஆரம்பித்தேன். போக போக பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய நடமாட்டம் வந்து குறைய ஆரம்பிச்சது. குரங்குகளோட நடமாட்டம் ரொம்பவே அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 10-15 குரங்கெல்லாம் ஒரே இடத்துல இருந்தது. ஒரு வழியாக நம்ம வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பாறை இருக்கும். அந்த பாறை மேலே அமர்ந்து நம்ம வியூ பாயிண்ட்டில் வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். சரி, ஒரு பக்கம் ஒரு மொபைலை வந்து வச்சுட்டு டைம் லேப்ஸில் போட்டுட்டு நம்ம மட்டும் தியானம் பண்ணலாம் அப்படின்னா குரங்குகள் மேலே எனக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஃபோனை தூக்கிட்டு போயிடுச்சு, கேமராவை தூக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ணிவிட்டு தியானமும் பண்ணிக்கிட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு அடுத்ததான் நம்ம மேலே போவோமா இல்லைனா கீழே இறங்கிடுவோமான்னு ஒரு யோசனையாகவே இருந்தது. ஏன்னா வெயில் ஏற ஏற ஆரம்பிச்சிருச்சு, தண்ணி வேறு கையில் இல்லை அப்படிங்கிறதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே இறங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையுடைய கோபுரத்துக்கு மற்றொரு பெயர் இருக்குது, நவத்வாரபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 9 ராஜகோபுரங்கள் இருக்கும். முன்பு இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 4 இருக்கும், நடுப்புற பார்த்தீங்கன்னா 1 இருக்கும். ஒட்டு மொத்தமாக வந்து 9 கோபுரங்கள் இருக்கும். இந்த கோபுரங்கள் பற்றி நம்ம ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியக்கூடிய முதல் கோபுரம் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய பேய் கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த பக்கம் தெரிகிறது பார்த்தீங்க அப்படின்னா ராஜகோபுரம். இந்த பக்கம் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா திருமஞ்சன கோபுரம், அது இருக்கிறது வடக்கு வீதி. இந்த 9 ராஜகோபுரங்களையுமே இங்கேருந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததான் நம்ம கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இறங்க ஆரம்பித்தோன்னா மக்களுடைய நடமாட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் treking மாதிரி போகிறாங்க, நிறைய பேர் வந்து ஜாகிங் மாதிரி மலை மேலேயே ஓடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கூட நான் பார்த்தேன். இந்த மலையாக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இங்கே சுற்று வட்டாரங்களில் நிறைய சித்தர்கள் வாழ்கிறதா சொல்கிறாங்க. அவங்களுக்குலாம் நீர் தேவைகள் இருக்கும் இல்லையா? இங்கெங்கே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக வந்து ஊற்று மாதிரி இருக்குது. அங்கேருந்து வந்து நிறைய தண்ணி வருது, பாறையில் வடிஞ்சு வருது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே இயற்கை காட்சி ரொம்பவே அற்புதமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்ததான் நம்ம கீழே இறங்கலாம் அப்படின்னும் பொழுது தான் குகை நமச்சிவாயருடைய jeeva samathi இங்கே தான் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தேன். அங்கேயும் வரும்பொழுது பாறையில் அம்புக்குறியெல்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, அங்கே போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவசமாதிக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அன்பாக அங்கே இருந்த ஒரு குருக்கள் வந்து நமக்கு தரிசனம்லாம் செஞ்சு வச்சு அங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாமே எடுத்து சொன்னார். அதுக்கப்புறமா அங்கேருந்து நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் இங்கே வரணும் அப்படின்னா முடிஞ்ச வரை 4 பேர் 5 பேருன்னு சொல்லிட்டு ஒரு குழுவாக வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே பாதுகாப்பாக மேலே இருந்து பார்த்துட்டு முடிஞ்சால் நீங்கள் உச்சிக்கே கூட பார்க்குறதுக்கு போகலாம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் வரீங்க, சிங்கிளாக ஒரே ஒரு ஆளாக வரீங்க அப்படின்னா சோலோ ட்ராவலர்ஸ் பல இடங்களுக்கு போய் பழக்கம் இருக்கும் அப்படின்னாலும் இது போன்ற மலையேற்றங்களுக்கு போகும்பொழுது நம்ம கவனமாக இருக்கணும், கூடுதல் கவனமாக. ஏன்னா மேலே போகிறப்ப நமக்கு பவர் பேங்க் இல்லை அப்படின்னா என்ன கனெக்டிவிட்டி கட் ஆகும், அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும். ராபரிஸ் ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா வந்து யாருமே இல்லை, நீங்கள் கத்துனீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு பக்கத்தில் வந்து யாரும் உதவி பண்ண போகிறது இல்லைங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் வரப்போ முடிஞ்ச வரைக்கும் குழுவாக வாங்க. முடியலை அப்படின்றப்ப தற்காப்பு உங்களுக்கு தெரியும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தனியாக வரதில் பிரச்சனையே கிடையாது. நான் இந்த ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன் இந்த மலை மேலே ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு. மேலே முழுசாக ஏற முடியல அப்படின்னாலும் ஓரளவு பாதி மலையாவது ஏறி பார்த்துட்டோம் அப்படின்னு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் கூடிய விரைவில் என் நண்பர்களோடு போய் நான் முழு மலையும் நான் போயிட்டு உங்களுக்கு பதிவாக எடுத்து போடுறோம். யாத்ரிகனின் யாத்திரை தொடரும்.